இந்த பட்ஜெட் குறித்து உங்களுடைய பார்வை என்ன? இதுல வந்து சிறப்பா வெளிவந்திருக்கக்கூடிய திட்டம் எது? இல்ல உங்களுக்கு டிசப்பாயின்மெண்ட் கொடுத்த திட்டம் எது?
அனைவருக்கும் மாலை வணக்கம். நெறியாளர் உங்களுக்கும் சக கருத்துரையாளர்களுக்கும் Zee Tamil News குழுமத்தினருக்கும் என்னோட மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு தமிழ் கடவுள் முருகனோட திருவடிகளிலிருந்து பொன்னான கருத்துக்களை தெரிவித்துக். அதாவது இந்த பட்ஜெட் வந்து முதல்ல என்ன சொல்றதுன்னு கேட்டீங்கன்னா 20,000 மடிக்கணினி கொடுக்க போறதா சொல்றாங்க.
ம் 20 லட்சம்.
சாரி 20 லட்சம் 20 லட்சம் மடிக்கணினிகள் கொடுக்க போறதா சொல்றாங்க.
ஆமா.
ஸோ இது மாணவர்களுக்கு கொடுக்க போறதாக, அதாவது பள்ளியிலும் கொடுக்க போறாங்க, அது இல்லாமல் காலேஜிலும் கொடுக்க போறாங்கன்னு தான் நான் பார்க்குறேன்.
ம்
ஸோ இந்த மடிக்கணினிகளை வைத்து கொண்டு அவர்களுக்கு என்ன ஆக்கப்பூர்வமாக அதில் வந்து விஷயங்களை வந்து பயன்பாடோ அல்லது அதை கற்றுக் கொடுக்க போறாங்கன்றது தெளிவு இல்லாமல் இருக்கு.
சரி.
அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இப்போ வந்து நம்ம தங்கம் தென்னரசு ஐயா அவர்கள் வந்து ஃபேர் ஃப்ரீ பஸ்ஸஸ் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம், இதனால எங்களுக்கு வந்து இது வந்து சர்வீஸ்லாம் இம்ப்ரூவ் ஆயிருக்கு, அதனால வந்து 50 லட்சம் பெண்கள் வந்து டெய்லி இந்த பஸ் எல்லாம் யூஸ் பண்றாங்க, அதனால எங்களுக்கு வந்து 642 குரோர்
ம் கோடி முறை. ம்
இதனால வந்து எங்களுக்கு வந்து ட்ரிப்ஸ் ஆயிருக்கு, இதனால வந்து இவ்வளோ வந்து எங்களுக்கு வந்து நாங்க வந்து அதை சப்சிடியா கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு அவர்.
ம் சரி.
அது இல்லாம சப்சிடி தனியா வந்து 3 கோடியே 600 3000 கோடியே 600 3600 கோடி ரூபாய் ஒதுக்கிறதா பட்ஜெட் எஸ்டிமேட்ல சொல்றாரு.
சரி. ம்
கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் 1000 மந்த்லி அசிஸ்டன்ஸ், அதாவது 1.15 crores உமனுக்கு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு.
ம்
ஆனா வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இடையில வந்து இன்னும் வந்து அடிஷ்னலா வந்து ஒரு ஒரு 1 கோடி பெண்களுக்கு இது கொடுக்கப்படும், இன்னும் அவங்களை விடுபட்டு போயிருக்காங்க.
ம்
இப்போ நேத்தோ முந்தா நேத்தோ ஒரு அறிவிப்பு வந்திருக்கு, இன்னும் யார் யாருக்கெல்லாம் இந்த மகளிர் உரிமைகள் திட்டத்துல வந்து கிடைக்கலையோ அவங்கெல்லாம் அப்ளை பண்ணலாம்னு சொல்றாங்க.
ம்
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பட்ஜெட்ரி அலாகேஷன்ல ஒரு தெளிவு இல்லாம இருக்கு. இப்போ நம்ம திமுகவை சார்ந்து பேசக்கூடியவர் என்ன சொல்றாருன்னா, பட்ஜெட்ரி லிமிட், அதாவது அந்த லிமிட்டை நீங்க வந்து கடக்கவே கூடாது, அதுக்கான இது பேலன்ஸ், செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் இருக்கும். இவங்க கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய பட்ஜெட் எல்லாமே வந்து வாங்கி இருக்கிற கடன், அதாவது ரெவன்யூ ரிசிப்ட்ஸ், அது இல்லாம டெபிசிட், இதெல்லாம் கால்குலேட் பண்ணி பாத்தீங்கன்னா நீங்க எக்ஸஸா போயிட்டே இருக்கீங்க.
அது இல்லாம இவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒரு தெளிவு இல்லாம இருக்கு.
இல்லை, இல்லை 26%க்குள்ளதான் இருக்கிறோம் அப்படின்றத தான் குறிப்பிடுறாங்க.
வேலை வாய்ப்புல
28% வரைக்கும் அதுக்கு லிமிட் இருக்கு அப்படி
இல்ல இல்ல அதிகமா இருக்கு, அதிகமா இருக்கு. இவங்க 26% கடந்து போயிட்டாங்க ஆல்ரெடி.
இல்லையே, அப்படி சொல்லலையே செக்ரட்டரி, அந்த மாதிரி சொல்லலை.
போன பட்ஜெட்லயே வந்து 26 புள்ளி
இப்போ நந்தகுமார் சாரும் அந்த மாதிரி சொல்லலை.
இதில் 28 வரைக்கும் போகலாம் சார். ஆனால் இப்போ இருக்கிறது வந்து 26.03 தான் இருக்குது. வித்தின் the limit தான், எக்ஸிட் ஆகல.
ம் ம்
இல்ல இல்ல போன தடவை ஏதோ லிமிட் கிட்ட வந்துட்டாங்க அவங்க. அதை தான் வந்து நான் குறிப்பிட்டு கோடிட்டு காண்பிக்க விரும்புறேன்.
ஒரு மாநில அரசு டோட்டல் ஜிடிபியில வந்து 3.5%க்குள்ள சேஃப் ஜோன்ல வாங்கலாம். ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து சேஃபான ஜோன்ல தான் இருக்கிறாங்க.
ம்
அப்படி அதுக்கு மேல போனா யூனியன் கவர்மெண்ட் அதுக்கு ஒப்புதல் கொடுக்க மாட்டாங்க.
இல்ல இல்ல இப்போ அதெல்லாம் ஓகேயா, நான் என்ன கேக்குறேன்னா அந்த 20
முதல்ல நம்ம இன்டர்நேஷனல் பேங்க் கிட்ட கடன் வாங்குவதற்கான ஒப்புதல் யூனியன் கவர்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க. இப்ப கேரளால கூட ஒரு பெரிய டிசாஸ்டர் வந்தது.
நார்மலா
அந்த சமயத்துல கேரளா கவர்மெண்ட்டுக்கு வந்து இன்டர்நேஷனல் பேங்க்ல இருந்து உதவி வரும்போது கூட அப்ப வந்து யூனியன் கவர்மெண்ட் ஒப்புதல் கொடுக்கல அதுக்கு.
மோசஸ் ஒரு நிமிஷம், அவர் பேசிட்டோம். ஒரு நிமிஷம் மோசஸ். சரி,
சோ அதனால நம்ம வந்து சேஃப் ஜோன்ல தான் இருக்கிறோம். அதுல அது வந்து நம்ம ரொம்ப ஆபத்தான ஒரு கட்டத்துக்கு போயிட்டோம், கடன் வாங்கி வந்து நம்ம வந்து இருக்கக்கூடிய எம்எல்ஏ எம்பி முதல்வர் வந்து வீட்டுக்கு கொண்டு போயிட்டார் அப்படின்ற ஒரு கட்டமைப்பு ஒரு பிம்பத்தை
இல்ல இல்ல நான் முடிச்சுக்கிறேன்னு நீங்க அப்புறம்
இல்லை ஒரு நிமிஷம்
உருவாக்க பாக்குறாங்க. அது உண்மை கிடையாது.
சொல்லுங்க.
மோசஸ், அவர் முடிக்கட்டும்.
அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா 28% அந்த லிமிட்டை கடக்க கூடாதுன்னு இருக்கு.
ம்
கடந்த முறை வந்து 26.5 35 ஏதோ ஒரு லெவலுக்கு வந்திருக்காங்க. இதுவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நம்ம கிட்டத்தட்ட ஒரு நெருக்குதலுக்கு வந்துட்டோம்.
ம்
ஆகையினால நார்மலா என்ன பட்ஜெட்ரியில வரணும்னு கேட்டீங்கன்னா நீங்க 20, 21 அந்த லெவல்ல தான் மெயின்டைன் பண்ணணும் இதை.
ஓகே.
ஸோ ஆகையினால நீங்க ஆல்மோஸ்ட் இந்த இந்த தலை மட்டும்தான் மூழ்கலை அப்படின்ற கதையை நம்ம சொல்லக்கூடாது.
ம்
ஆகையினால இந்த மாதிரியான விஷயங்கள், அது இல்லாம 160 கிலோமீட்டர் வேகத்துல வந்து தமிழகத்துல ரயில்களை இயக்குவோம் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒண்ணு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு எனக்கு ஒண்ணும் புரியல சத்தியமா. அது இல்லாம நம்ம இந்த ரயில்வே திட்டத்துல வந்து மதுரை டு தூத்துக்குடி அந்த இதை வந்து செக்ஷனை வந்து இவங்க வந்து மும்முரப்படுத்தவே இல்லை.
ம்
மத்திய அரசாங்கம் அதை வந்து கைவிட்டுடுச்சு. இப்போ இவங்க வந்து இதுல ஆர்வம் காமிக்காததுனால.
ம்
அதே மாதிரி வந்து இதுல வந்து இவங்க சொல்றாங்க நாங்க கிளாம்பாக்கம் வரைக்கும் இது பண்ணுவோம்னு. ஆனா உங்க பறக்கும் ரயில் திட்டம் வந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வேளச்சேரியில இருந்து இன்னும் வந்து நீங்க வந்து ஆலந்தூர் வரைக்குமாவது கனெக்ட் பண்ணாம வச்சிருக்கிறீங்க. ஸோ இதெல்லாம் வந்து நில கையகப்படுத்துறதுல பிரச்சனை.
ம் சரி.
அது இல்லாம இவங்க சொல்றாங்க நாங்க ஸ்பெஷல் ட்ரெயின் விடுவோம், விவசாயத்துக்காக ஸ்பெஷல் ட்ரெயின் விடுவோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்
ஆனா வந்து ஸ்பெஷல் காரிடார், அதாவது சேலம் வழியாக கோயம்புத்தூர் இதெல்லாம் கனெக்ட் பண்ணி சென்னைக்கு உங்களுடைய விவசாய பொருட்கள் மஞ்சள், குறிப்பாக சேலத்துல இருக்க மஞ்சள், ஜவ்வரிசி இதெல்லாம் வந்து தமிழகத்துல வந்து கடந்து சென்னை போர்ட்டுக்கு வர்றதுக்கு, அங்கிருந்து சென்னை போர்ட்ல இருந்து மற்ற ஈஸ்டர்ன் கண்ட்ரிஸ்க்கு போறதுக்கும் இதுக்கெல்லாம் இதை வந்து நீங்க தடை பண்ணுங்க. அந்த காரிடார், அதாவது எக்ஸ்பிரஸ் காரிடாரே நீங்க வந்து பொலிட்டிக்கல் கேமுக்காக தடை பண்ணிட்டீங்க.
ம்
ஸோ இந்த மாதிரி நீங்க சொல்றீங்க. அதை தான் நம்ம இன்னொரு சக கருத்துரையாளரும் சொன்னாரு, புதிய சிட்டியை உருவாக்குறாங்க. அதாவது 2500 கோடியில புதிய சிட்டியை உருவாக்க, ஆல்ரெடி பொன்னேரி பக்கம் வந்து மகேந்திரா வேர்ல்டு சிட்டி வந்தாச்சு, அது கிட்டத்தட்ட 5000 ஏக்கருக்கு மேல இருக்கு.
ம்
இந்த பக்கம் வந்து செங்கல்பட்டுல 5000 ஏக்கருக்கு மேல மகேந்திரா வேர்ல்டு சிட்டி வந்தாச்சு.
ம்
இன்னும் என்ன புதுசா நீங்க வந்து உருவாக்க போறீங்க, எதற்காக உருவாக்க போறீங்க? அது இல்லாம நீங்க பெங்களூர் பக்கத்துல ஓசூர்ல நீங்க அதாவது லாஜிஸ்டிக்கல் மாடல், அதாவது அங்க இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் இதெல்லாம் வந்து எக்ஸ்போர்ட் ஆகிறதுக்கு இது பண்றதுக்கு நீங்க வந்து இன்டர்நேஷனல் லெவல்ல வந்து லாஜிஸ்டிக்கல் ஏர்போர்ட் ஆரம்பிக்கிறதாவும் அது வந்து நீங்க சொன்னீங்க. அது வந்து ஒரு சில இதுக்காக வந்து கைவிடப்பட்டது. அந்த பெங்களூர் ஏர்போர்ட்ல இருந்து ஓசூர் ஏர்போர்ட் வரைக்கும் இவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்கணும் ஒரு குறிப்பிட்ட ஏர்போர்ட்டுக்கு.
ம்
அதனால நீங்க அதை பத்தி பேச மாட்டேங்கிறீங்க. பரந்தூர் விமான நிலையத்தை பத்தி எந்த மாதிரி விதமான தகவலும் இல்லை.
ம்
நீங்க இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டை பத்தி இன்னைக்கு வந்து எல்லாம் சொல்லியிருக்கீங்க. ஆனா ராமேஸ்வரத்துக்கு போயிட்டாங்க. ராமேஸ்வரத்துல வந்து ஒரு
புதிய விமான நிலையம் சொல்லியிருக்காங்க. ம்
3 டயர், அதாவது இரண்டாவது கட்டம் மூன்றாவது கட்டம் ஏர்போர்ட் வந்து வந்திருக்காங்க. இதெல்லாம் உடான் ஸ்கீம்ல வந்து ஆல்ரெடி மத்திய அரசாங்கம் வந்து இந்த இடங்கள்லாம் குறிப்பிட்டு காண்பிச்சு, குறிப்பாக ராமேஸ்வரம் வந்து பாத்தீங்கன்னா அந்த கடைசி முனை, அந்த முனையில வந்து நீங்க வந்து போற அளவுக்கு வந்து இன்னைக்கு ரோடுகள் போடப்பட்டிருக்கு.
சரி.
அதற்கான விரிவாக்கம் அந்த ராமேஸ்வரம் நகரமே மாறப்போவதா வந்து நம்ம கடந்த விவாதத்துல கூட உங்க சேனல்ல அந்த சேனல்ல நம்ம அதை பத்தி பேசியிருக்கோம்.
சரி.
வேற ஒரு சேனல்ல அதை பத்தி பேசியிருக்கேன், அந்த அரிசல் முனை.
ம் ம்
ஆகையினால வந்து இந்த ராமேஸ்வரம் ஏர்போர்ட் வரப்போதெல்லாம் அந்த மத்திய அரசாங்க திட்டம்.
சரி.
நீங்க அப்புறம் கலைஞர்களுடைய வீடு கட்டும் திட்டம் நீங்க சொல்றீங்க, மத்திய அரசாங்கத்தினுடைய பசுமை வீடு திட்டம் இதெல்லாம் ஏற்கனவே இருக்கு. ஏற்கனவே ஜெயலலிதா அம்மையார் காலத்துல வந்து நீங்க பசுமை வீடு திட்டத்துல சோலார் பேனலை போட்டு கொடுத்தாங்க.
இல்ல அந்த ம்
ஆகையினால இது இந்த 300 400 350 400க்குள்ள இருக்கிற ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ள இருக்க வீடெல்லாம் மத்திய அரசாங்கத்தினுடைய இதுல இருந்து நீங்க கொண்டு வர இதுதான் நான் பாக்குறேன்.
இல்ல இல்ல அந்த நிதி பங்களிப்புல வந்து ஒரு பெரிய ஷேரிங்ல பிரச்சனை இருக்கு.
ஆகையினால
அவங்க வந்து குறைந்த அளவு தான் வந்து மத்திய அரசு வந்து நிதி கொடுக்குறாங்க, அதிகமாக கொடுக்கறது தமிழ்நாடு அரசு தான் அப்படின்ற விவாதம் ஏற்கனவே இருந்துச்சு.
இல்ல சார், அதாவது அவர் சொன்னாரு பாத்தீங்களா, எங்களுக்கு வந்து கொடுத்த ஜிஎஸ்டி பணத்துக்கான இதுவே வரலன்னு சொல்றாங்க.
ம்
நான் என்ன கேக்குறேன்னா, நிர்மலா சீதாராமன் அம்மையார் வந்து நாங்க அதிகப்படியா தான் கொடுத்துருக்கோம், நீங்க கொடுத்ததோட அதிகப்படியானத அந்த இதை வேணா உங்களுக்கு லிங்க் அனுப்புறேன், நீங்க படிச்சு பாருங்க, நெறியாளர் உங்களுக்கு புரியும்.
ம் இல்லை, நீங்க சொல்லுங்க, புரியுது.
ஆகையினால இவங்க என்ன இது இப்போ அவங்க சொல்றாங்க எங்களுக்கு 21 காசு தான் வருது, 21 காசு தான் வருது அப்படின்னு சொல்றாங்க.
சரி.
அந்த 21 காசு பிளஸ் நீங்க ஒரு இப்போ ஒரு ரூபாய் வருதுன்னா அதுல 21 காசு வருது, மீதி 29 காசையும் சேர்த்து கொடுக்குறாங்க.
ம் ம்
ஆகையினால உங்களுக்கு 50 காசு வருது, 50 காசு தான் மத்திய அரசாங்கம் வச்சுக்கிருக்கு.
சரி. ம்
ஆகையினால இந்த கணக்கெல்லாம் நீங்க வந்து எக்ஸ்பெக்டட்னு சொல்றாரு. அதாவது பரந்தூர் விமான நிலையத்தை மும்முரப்படுத்துவோம் தான் சொல்றாரு.
இல்ல, அதான் 100 நாள் வேலை திட்ட தொழிலாளர்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. 3796 கோடி வந்து மத்திய அரசு நிறுத்தி வச்சிருக்கு அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருந்தாங்க.
இல்ல இல்ல இல்ல, அதாவது அதுல வந்து என்ன நிறுத்தி வச்சிருக்காங்கன்றது இப்போ மத்திய அரசாங்கம் கூட்டி இருக்கு அவங்க பட்ஜெட்ல.
ம்.
அந்த நிதி வந்து இன்னும் வந்து ப்ராப்பரா சேனலைஸ் ஆகல. அதுல வந்து கண்டிப்பா அந்த நிதி வரும், புரியுதுங்களா?
சரி, அதாவது அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க, அது வந்து திட்டமா அறிவிச்சிருக்கிறாங்க, அது இன்னும் சேனலைஸ் ஆகல, சேனலைஸ் ஆனா ப்ராசஸ் ஆயிரும்ன்றது உங்க பதில்.
இவங்க வந்து சேனலைஸ் ஆகி கண்டிப்பா வரும்.
ஓகே.
ஆகையினால இது ஒன்றும் வராம போகாது.
இல்லை, நீங்க இங்க அறிவிச்ச சில விஷயங்களுக்கு வந்து தெளிவு இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
மத்திய அரசாங்கம்
அதெல்லாம் இனிமே தானே சேனலைஸ் ஆகும், இனிமே தானே அது ப்ராசஸ்க்கு வரும்.
எது சார்?
இல்லை, லேப்டாப்ல என்ன சொல்ல போறாங்க அப்படின்றது வந்து நீங்க ஒரு கேள்வியா வச்சிருந்தீங்க, அதுல தெளிவு இல்லாம இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
எதுக்கு சார்?
அந்த விஷயங்களும் சேனலைஸ் ஆகணும்ல. இன்னைக்கு தானே வந்து பட்ஜெட்டே அலோகேட் பண்ணியிருக்கிறாங்க.
இல்ல சார், அதாவது 20 லட்சம் மடிக்கணினிகள் நீங்க கொடுக்குறீங்க. நான் கொடுக்க நம்ம சொல்றேன் சார், ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்.
அதுதான் சார், அது சென்ட்ரல்ல ஒரு விஷயம் சொன்னா அது சேனலைஸ் ஆகணும் அப்படின்னு சொல்றீங்க. ஸ்டேட்ல சொல்லும் போது அதுக்கு சேனலைஸ் ஆகிறதுக்கு ப்ராசஸ் நடக்கணும்ல.
இல்ல இல்ல இல்ல, அதாவது அலாகேஷன் ஆயிடுச்சு சார். அந்த அதாவது நான் என்ன சொல்றேன்னா, பட்ஜெட்ல அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, 150 ரூபாயை 200 ரூபாயை கூட்டி கொடுக்க போறாங்க.
ம். சரி.
அதுதான் வந்து அந்த வேரியேஷன் இருக்கு.
ஆ.
150 ரூபாயா எக்ஸஸா கொடுக்க போறாங்களா இல்ல 200 ரூபாய்ன்றதா அந்த இது வந்து இன்னும் வந்து அந்த பட்ஜெட்ரியில வந்து ஃபைனலைஸ் ஒரு ஸ்டேஜுக்கு வரல.
ஓகே.
ஸோ ஆகையினால இப்ப நிறைய இடங்கள்ல வந்து இல்ல, நான் சொல்லி முடிச்சிட்டேன்.
அதுதான், அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நம்ம வெயிட் பண்ணணும்ல.
அந்த இதுக்கு வந்து நான் சொல்லி முடிச்சிட்டேன். ஏன்னா விவசாயத்தை சார்ந்து இருக்கக்கூடிய குடும்பத்துல இருந்து வந்ததுனால இப்ப நாங்க எங்க தேனி மாவட்டத்தெல்லாம் போயிட்டு வந்தேன். அங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு இந்த மன்னரிகா ஸ்கீம் போடுறதுனாலதான் எங்களுக்கு மக்களே வேலைக்கு வர மாட்டாங்க, விவசாயத்துக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்குது.
ம்.
நாங்க 1000 ரூபாய் கொடுத்து 2 வேளை டீ பண்ணு வடை எல்லாமே கொடுத்து மதிய சாப்பாடு கொடுத்து ஷேர் ஆட்டோ ஃபேர் எங்க ஊர்ல இது நடக்குது.
சரி.
இன்னைக்கு 1000 ரூபாய் கொடுத்தா கூட வேலைக்கு ஆள் இல்லை. ஏன்னா நீங்க வந்து ஃப்ரீயா வந்து அந்த 300 ரூபாவும் 350 ரூபாய் நீங்க மண்ணரிகால கொடுக்கறதுனால அவங்க வரமாட்டேங்கிறாங்க.
ம்.
இவங்க என்ன சொல்றாங்க, பெரிய நிலத்தை 5 ஏக்கர் வைத்து கொண்டிருக்கக்கூடிய நிலக்கலார்லாம் என்ன சொல்றாங்க, எங்களுக்கு வந்து அந்த இதையும் கொடுங்க, நாங்க ஒரு 800 ரூபாய் எக்ஸஸா கொடுக்குறோம், அவங்கள எங்க கிட்ட வேலைக்கு அனுப்புங்க, வேலை இல்லாம தானே சும்மா சைன் போட்டு தானே போறாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி பிரச்சனைகளும் இருக்கு. அதனால இவங்க சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பட்ஜெட்ல வந்து நெல் கொள்முதல்
இல்லை, நம்ம என்ன பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா, சேனலைஸ் ஆகி ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு இப்போ நீங்க சொன்ன மாதிரி வந்து பட்ஜெட்ல, சென்ட்ரல் பட்ஜெட்ல அறிவிக்கும் போது அது வந்து நடைமுறைப்படுத்துறதுக்குன்னு ஒரு டைம் இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல, அதே மாதிரி ஸ்டேட்ல இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க.
இல்ல, அந்த ஆஸ்பெக்ட் தான் சார் இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கு.
இதுக்கு உடனே இன்னைக்கே தெளிவு எப்படி கொடுக்க முடியும்னு கேட்குறேன்.
இந்த பிரச்சனைகள் இருக்கு.
அதே மாதிரி இங்க ஸ்டேட்ல சில இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னு சொல்றேன்.
இது சார், நான் ஒரு இந்த மடிக்கணினியை பத்தி சொல்லிடுறேன் சார். மடிக்கணினியில வந்து பாத்தீங்கன்னா 20 லட்சம் பேருக்கு கொடுக்க போறீங்க, சரியா?
ம்.
20 லட்சம் பேருக்கு நீங்க அதை வந்து ஏஐ மிஷின் லேர்னிங் அதெல்லாம் கத்துக் கொடுக்க போறீங்களா?
ம்.
அது என்ன ப்ராசஸ், எவ்வளவு பேருக்கு 10th ஸ்டாண்டர்ட்ல எவ்வளவு பேருக்கு கொடுக்க போறீங்க, இதெல்லாம் இல்ல. பட் ஆனா வரவேற்கத்தக்க விஷயம் தான் 20 லட்சம் மடிக்கணினிகள்.
இல்ல, அதெல்லாம் வந்து இனிமே இது சேனலைஸ் ஆகும்.
ஏற்கனவே வந்து வரவேற்கத்தக்கது. அது ஏற்கனவே ஜெயலலிதா அம்மையார் காலத்துல கொடுக்கப்பட்டதுதான்.
சரி.
மடிக்கணினிகள் இன்னைக்கு வந்து இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்களுக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து புதிய திட்டம் ஒன்றும் கிடையாது.
சரி. ம்.
20 லட்சம் கொடுக்க போறீங்க, அவ்வளவுதான், வேற எதுவும் கிடையாது.
சரி, ஓகே.
இன்னொரு விஷயத்த நான் சொல்லிடுறேன். இந்த பரந்தூர் விமான நிலையத்தை ஏன் கிடப்புல போட்டிருக்கீங்க?
ம்.
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
சரி.
அங்க வந்து பன்னூர் ஏற்கனவே இருந்ததை நீங்க தான் வந்து குறுக்கீடு பண்ணீங்க. பன்னூர்ல உங்களுக்கு என்ன பர்சனல் இன்ட்ரெஸ்ட்?
ம்.
இந்த மாதிரியான விஷயங்கள். அது இல்லாம வந்து 100 லொகேஷன் சென்னை பட்ஜெட் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இன்னைக்கு வந்து லைவ் டெலிகாஸ்ட் பண்ணாங்க.
ம்.
இதுக்கெல்லாம் எவ்வளவு செலவு பண்றீங்களோ அதை யாருமே போய் பார்க்கல. யாரோ கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்லயோ மெரினா பீச்லயோ வச்சு நீங்க டிவி போட்டு காமிச்சீங்க. அது எந்த ஏஜென்சி கொடுத்தீங்க?
ம்.
யார் உங்க குடும்பத்தை சார்ந்து இருக்கக்கூடிய ஏஜென்சிக்கு நீங்க கொடுத்துட்டு இந்த வேலையெல்லாம் செய்றீங்க. அது இல்லாம இன்னைக்கு ஒரு பிரச்சனை நடந்துருக்கு. வடபழனியில ஒரு குறிப்பிட்ட இடத்துல பாதாள சாக்கடை வந்து பீரிச்சுட்டு அடிச்சு அந்த மக்கள் அந்த பகுதியில போக முடியாம இருக்காங்க.
ம்.
நீங்க அதுக்கெல்லாம் இப்ப இந்த பேரிடர் காலங்கள்ல வரக்கூடிய வெள்ளத்தை தடுப்பதற்கு 5000 கோடி ரூபாய் வந்து ஒதுக்கி நாங்க இது சீரமைச்சிட்டோம்னு சொல்றீங்க.
ம்.
ஆனா வந்து அதற்கான விஷயங்களை வந்து இங்க மும்முரப்படுத்தல.
ம்.
இந்த மாதிரியான நிறைய குளர் வேலை வாய்ப்பை பத்தி இல்ல. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இந்த லோன் ஸ்கீம் எல்லாம் வந்து என்ன மாதிரி நீங்க ஸ்ட்ரீம்லைன் பண்ணி போறீங்க? மத்திய அரசாங்கத்தைனா நீங்க குறை சொல்றீங்க, லோன் ஸ்கீம்ல வந்து அவங்களுக்கு விலக்களிக்க மாட்டேங்கிறீங்க. நீங்க என்ன சொல்ல வரீங்கன்றத சொல்ல மாட்டேங்கிறீங்க.
சரி.
மாணவர்களுக்கான வேலை வாய்ப்பு, அது இல்லாம நீங்க தொழில் பூங்கான்னு சொல்லியிருக்கீங்க. எந்த இடத்துல போயிட்டு வேற ஒரு ஏதோ ஒரு மாவட்டத்துல போய் அறிவிக்கிறீங்க.
ம்.
ஸோ அந்த இங்க இருக்கக்கூடிய வட சென்னையில, நாங்க எங்க பகுதியில இருக்கக்கூடிய வட சென்னையில இங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் வந்து அதிகப்படியா வந்து Mahindra world city, Tidel park அங்கெல்லாம் போய் வேலை செய்யறாங்க. இங்க ஒரு உங்களுக்கு தொழில் பூங்கா உருவாக்குறதுக்கு இது இல்லை. நீங்க எங்க இடத்துல வந்து குப்பையை கொட்டுறீங்க. சென்னையில இருக்க மொத்த குப்பையும் வந்து எங்க குப்பைமேட்ல தான் வந்து விழுவுது. அதனால துர்நாற்றம், இது மாதிரி கேன்சர் போன்ற வியாதிகள்லாம் வருது. இவர் சார் சொன்னாரு, குறிப்பிட்ட உலகளாவிய அளவுல வந்து தமிழகம் வந்து அமெரிக்கா சீனாவுக்கு ஈக்குவலா வந்து மருத்துவத்துறையில கம்பீட் பண்ணுதுன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஓமந்தாரார் மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் ஆகட்டும், இல்ல ராஜீவ்காந்தி மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் ஆகட்டும், அங்க என்ன மாதிரியான இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இன்னும் பண்ண போறீங்க, அதுக்கான பட்ஜெட் அலோகேஷன்ல ஏதாவது பேசியிருக்கீங்களா அப்படின்றது கிடையாது.
சரி. சரி.
ஆகையினால இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து நீங்க வந்து எவ்வளவு வேலை நர்சஸ் வேகன்சி இருக்கு, டாக்டர்ஸ் வேகன்சி இருக்கு, அந்த அதுக்கான பட்ஜெட்ரி அலோகேஷன் மேன் பவரை பத்தி சொன்னாரு.
ம். அதான் 40,000 அரசு பணியிடங்கள் வந்து நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுல எல்லாமே தான் கலந்து வருது.
40,000
40,000 அரசு பணியிடங்கள், காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
அது டாக்டர்ஸா நர்சஸா? ஏன் இவர் முதலமைச்சர் இருக்கக்கூடிய தொகுதியில கொளத்தூர்ல இருக்கக்கூடிய இந்த ஃபுட்பால் பிளேயர் ஒரு பொண்ணு இறந்தது பாருங்க, கால் இதுவாகி, அந்த இடத்துல வந்து பல நர்சஸ் வந்து அவதிப்படுறாங்க.
ம் ம்
நீங்க வந்து எல்லா ஒரே இருக்கக்கூடிய குறிப்பிட்ட மேன் பவரை வச்சுக்கிட்டு அவங்கள நெருக்கடி கொடுக்குறீங்க. இந்த மாதிரியான பட்ஜெட்ரி அலாகேஷன்ல தெளிவு இல்லாம இருக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம். ஆகையினால இந்த பட்ஜெட் ஆனது வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஓட்டு பேங்க், அதாவது எப்படியாவது இந்த மாயையான வாக்குறுதிகளை சொல்லி 500க்கு மேல வாக்குறுதி கொடுத்தாங்க. அதுல எத்தனை வாக்குறுதி இது வரைக்கும் நிறைவேற்றி இருக்காங்க அப்படின்றது வந்து இன்னைக்கு வரைக்கும் இது இல்லை.
சரி, பேசுவோம்.
அதே மாதிரிதான் இந்த பட்ஜெட்டும் வாக்கு வங்கிகளை நோக்கி சென்று கொண்டு இருக்கக்கூடியது இந்த பட்ஜெட்.
சரி, வரேன் சார். ஓகே.